ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொம்போது, இறைவார்த்தை இருபத்தி மூன்று. ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தால் ஆயுள் நீடிக்கும். அவ்வாறு நடப்பவருக்கு மன நிறைவு கிட்டும், தீங்கும் அவரை அணுகாது. பிரியமானவர்களே, இறைவனுக்கு அஞ்சி பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய ஆயுள் காலங்கள் நீடித்து இருக்குமாம். அவ்வாறு நடக்கக்கூடியவர்களின் வாழ்வும் மன நிறைவு அளிப்பதாக இருக்கும். மன அமைதி இருக்கும், சஞ்சலம் இல்லாமல் இருக்குமாம். எந்த ஒரு தீமையும் அவர்களை தொடாதபடி இறைவன் வேலி அடைத்து காத்து கொள்வாராம். இந்த நாளில் இறைவனுக்கு அஞ்சிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் இந்த உலக பிரகாரமான எல்லா ஆசிர்வாதமும் பாதுகாப்பும் நம்மை வந்தடையும். நம்முடைய ஆயுள் காலங்கள் நீடித்து இருக்கும். இறைவனுக்கு பயந்து அவருக்கு பிரியமான வாழ்வு வாழ்வோம். ஆமேன். God bless you.